அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த 2025 தேவன் நமக்கு தருகிற அவருடைய திவ்ய வார்த்தை, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நாளானது அதை விளங்க பண்ணும். சங்கீதம் 32:8 வெளிப்படுத்தின விசேஷம் 3:8 1 கொரிந்தியர் 3:12 இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் எங்கள் அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். பாருங்கள், கடந்த கால நிகழ்வுகள், நாம் கடந்து வந்த பாதைகள், இவைகளை நாம் நினைக்கும் பொழுது இந்த வருஷம் எப்படி இருக்குமோ என்ற ஆதங்கம் நமது உள்ளத்தில் நிழலிடுகிறது. ஒருவித தயக்கம், கலக்கம் நம்மை கவ்வி பிடிக்கிறது. கலங்காதீங்க, தயங்காதீங்க, பயப்படாதீங்க. இந்த புதிய வருஷம் உங்களை தாங்கி நிறுத்தி புதிய வழியை உங்களுக்காக உருவாக்கி ஜெயமாய் நடத்த உண்மையுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார். இந்த புதிய வருடத்திலும் அவர் தம்முடைய வார்த்தையினூடே சொல்வது என்ன? சற்று பொறுமையோடு நாம் கவனித்து கேட்போமா? ஆண்டவர் சொல்றார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். தேவனே, இந்த வருடம் நான் செல்ல வேண்டிய வழி எது? எந்த வழியாக பயணித்தால் நீர் எனக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை காண முடியும், அள்ளி எடுக்க முடியும்? தெரியலையே. யார் என் கூட வருவார்? யார் எனக்கு துணை நிற்பார்? யார் நான் செல்ல வேண்டிய வழி எனக்கு காட்டுவார்? இக்கேள்விகள்தான் என் உள்ளத்தை நிரப்புகின்றன. ஆண்டவரே, நீர் என்ன சொல்லுகிறீர்? ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். ஓ, அப்படி கர்த்தர் காட்டும் வழியில் நடந்தால் பிரச்சனைகளே வராதா? எல்லாம் சரியாக இருக்குமா? இக்கேள்வி புறப்படுகிறது. அப்படித்தானே? யோசனையால் உங்களை குழப்பாதீர்கள். தேவனுடைய பிள்ளைகளை, தமது ஜனமாகிய இஸ்ரவேலை அவரே தமது மேகஸ்தம்பத்தையும் அக்னி ஸ்தம்பத்தையும் அனுப்பி வழிகாட்டி அழைத்து வந்தும் செங்கடல் குறுக்கிட்டு வழிவிடேன் என்றது.
மாராவின் கசந்த அனுபவம் கடந்து வந்தது. தாகத்தால் நாவு வறண்ட அனுபவமும் வந்தது. ஆகாரத்திற்காக வானம் பார்த்து நிற்க வேண்டிய அனுபவமும் கரை புரண்டு ஓடும் யோர்தானை கடக்க வேண்டிய சூழ்நிலையும் கடந்து வரத்தான் செய்தது. சிந்தித்தால் இன்னும் எத்தனையோ அனுபவங்கள். உற்று பாருங்கள். இதன் நடுவில் வாக்குமாறா உண்மையுள்ள தெய்வத்தின் செயல் எப்படி வெளிப்பட்டது என்பதை தத்துரூபமாக நமக்கு காணலாம். தேவன் வழி நடத்தி வரும் தமது ஜனத்திற்கு வழிவிடேன் என்ற செங்கடலை இரண்டாக பிளந்து வழிவிடும்படி செய்தார். மாராவின் கசந்த நீரை மதுரமாக மாற்றினார். நாவறண்ட தமது பிள்ளைகளின் தாகத்தை தீர்க்க கன்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றினார். வானம் பார்த்து நின்ற தமது ஜனத்தின் பசியை போக்க தூதர்களின் உணவாம் மன்னாவையே கொடுத்தார். கரை புரண்டோடும் யோர்தானை குவியலாக நிறுத்தி யோர்தானை கடக்கச் செய்தார். ஒவ்வொரு இடங்களிலும் தாம் வழிநடத்தி வந்த தமது ஜனத்தை தமது மகிமைக்கு சாட்சியாக நிறுத்தினார். இவரேதான் இந்த புதிய வருடம் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். கவலைப்படாதே, நீ நடக்க வேண்டிய வழியை நானே உனக்கு காட்டுவேன். அல்லேலூயா. ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, இன்னும் வெளிப்படுத்தின விசேஷம் 3:8 நம்முடைய தேவன் நமக்கு சொல்லுகிறார், திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். பாருங்கள், கர்த்தர் காட்டும் வழியில் வரும் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு முன் திறந்த வாசலை வைத்திருக்கிறாராம். அங்கும் இங்கும் இன்னும் எங்கேயோ என்று ஏங்கலாம். நீங்கள் இன்று நிற்கிற இதே இடத்தில் நீங்கள் இதுவரை யாருமே கண்டிராத, யாருடைய மனதிலும் சிந்தனையிலும் கூட வராத வழி உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். பாருங்கள், தேவனுடைய பொண்ணு முகத்தை நோக்கி பார்த்து விசுவாசத்தோடு களமிறங்கும் போது மறைந்திருக்கிற வழி உங்கள் கண்கள் காணும். அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்களே அதை காணும். இந்த இடத்தில் இப்படி ஒரு வழிய, இது கர்த்தருடைய கரம்தான், அவருடைய பராக்கிரமம் தான் இதை செய்தது. நாம் சொல்லி மகிழ்வோம். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல, ஆதி நூற்றாண்டின் திருச்சபை மக்களைப் போல, பவுலை போல, சீலாவை போல, அன்னாளை போல திறவாத வாசல்களை ஜெபித்து தேவனை தேடி திறப்போம். சத்ரு அடைத்ததை, இழுத்து மூடினதை கர்த்தர் திறப்பார். எப்போது திறக்கும், எங்கு திறக்கும், யார் திறப்பார் ஏங்குகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? 1 கொரிந்தியர் 3:13 நாளானது அதை விளங்க பண்ணும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, எரேமியா 33:14 நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது என்ன எழுதப்பட்டிருக்கிறது? இதோ நாட்கள் வரும், அப்பொழுது நான் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாட்கள் வரும். கர்த்தர் சொன்ன வார்த்தை நம்மை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, சபையை குறித்து, நமது தேசத்தை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். நாளானது அதை வெளிக்கொணரும், நாளானது அதை திண்ணமாய் விளங்க பண்ணும். தேவனுடைய பிள்ளைகளை, யோசேப்பின் வாழ்க்கையில் நாளானது தேவ திட்டத்தை நிறைவேற பண்ணவில்லையா? யாபேசின் வாழ்க்கையில், யோபுவின் வாழ்க்கையில், பேதுருவின் நாட்களில், இன்னும் எத்தனை எத்தனை தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில் நாளானது தேவ திட்டத்தை நிறைவேற பண்ணியது. இந்த நல்ல தேவன்தான் இந்த புதிய வருடத்தில் நமக்கு தரும் வார்த்தை, நாட்கள் வரும். தேவன் திறந்து வைத்திருக்கிற வாசல் வழியாக நம்மை வழி நடத்தி இரட்டிப்பான நன்மை நமக்கு தந்து தோல்விகளை ஜெயமாக்கி சத்துருவின் திட்டங்களை அபத்தமாக்கி காரியம் மாறுதலாய் முடித்து நமக்காய், நமது குடும்பங்களுக்காக, நமது தேசத்துக்காக பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருங்கள். நாம் தேவனிடத்தில் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து அவர் கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருந்து பாக்கியவான்கள் ஆகுங்கள். நிறைவாகவும் எச்சரிப்பாகவும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த புதிய வருடம் இனிதாய் அமைய கர்த்தர் காட்டும் வழியில் நடவுங்கள். இந்த புதிய வருடத்தில் தேவன் திறந்து வைத்திருக்கிற வாசல் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நாளானது அதை விளங்க பண்ணும். நல் நம்பிக்கையோடு புறப்படுங்கள். நிச்சயமாக முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. வெற்றி கொடி பிடித்திடுங்கள். வீர நடை நடந்திடுங்கள். காடானாலும் சரி, மேடானாலும் சரி, கர்த்தருக்கு பின் நடவுங்கள். திரும்பி பார்க்காதீர்கள். நன்மை உங்களுக்கு முன்னால். ஆகவே கால்களை முன்னாலேயே வையுங்கள். எச்சரிப்பாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், நாம் யாரும் நினைக்கிறது போலவோ எதிர்பார்க்கிறது போலவோ அல்ல. இதுவரை சம்பவித்திராதது, நாம் கண்டிராதது, கேட்டிராதது, நினைத்து கூட பார்த்திராதது, நமக்கு நம்பவே முடியாதது, இப்படிப்பட்ட அநேக சம்பவங்களுக்கு இந்த ஆண்டும் வரும் காலங்களும் சாட்சி வகிக்கப் போகிறது என்பது மட்டும் வேத வாக்கியங்களை முன்னிட்டு உங்களுக்கு எச்சரிக்கையாக அறிவிக்கிறேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆகிலும் ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். எதையும் குறிப்பாக பிராணனை கூட அருமையாக எண்ணாமல் இனிவரும் பலன் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் நமக்கு தந்த உறவுகளை பேணி வளர்த்து ஒரு காலும் ஒழியாத அன்பின் கயிறுகளால் கட்டப்பட்டவர்களாய் தேவன் தந்த கடமைகள், தேவன் தந்த வேலைகள், தேவன் தந்த ஊழியங்கள் யாவும் நிறைவேற்றி வாழ உங்களை தேவ கரங்களில் கொடுத்து விடுங்கள். இதோ நான் என் ஆண்டவருக்கு அடிமை என்று சமர்ப்பித்து கலங்காமல் பயப்படாமல் தெய்வ திட்டங்களை நிறைவேற்றி வெற்றி கனிகளை அள்ளி குவிக்க வீரயாத்திரை புறப்படுங்கள். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இந்த தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காகவே நான் உன் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று எரேமியா 15:11 சொல்லி இருக்கிற ஆண்டவர் அவர்தாம் நமக்காக சொன்ன வார்த்தைகளை நிச்சயம் நிறைவேற்றுவார். தேவனை நம்புங்கள், அவர் வார்த்தைகளை நம்புங்கள், நம்பிக்கையோடு களமிறங்குங்கள். முன்னால் இருக்கும் நன்மைகளை அள்ளி எடுக்க தயாராகுங்கள். ஜெயம் உங்களுக்கு தான், எல்லாம் அவருடைய கிருபை அல்லவா? அவரே இந்த ஆண்டிலும் உங்களை ஜெயத்துடன் நடத்துவார். மாறாத அவருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. உங்கள் அனைவரையும் கர்த்தர் இந்த புதிய வருடத்திலும் நிறைவான நன்மைகளை தந்து ஜெயத்துடன் நடத்துவாராக. ஒரு சிறு ஜெபம் நாம் செய்வோமா? தேவனே, இந்த புதிய வருடத்திலும் உம்முடைய திருவார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியில் நடத்தி அவர்களுக்கு முன்னால் நீர் வைத்திருக்கிற அந்த திறந்த வாசல் வழியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை அள்ளி உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நிறைவின் பாதையில் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். எங்களுக்கு நீர் கொடுத்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை இருக்கிறது. நாளானது அதை விளங்க பண்ணும். அந்த நல்ல நம்பிக்கையோடு அந்த விசுவாசத்தோடு காத்திருந்து நன்மைகளை அள்ளி குவிக்க இந்த புதிய வருடமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உமது ஆசீர்வாதம் நீர் நல்கும்படி உம்முடைய பாதம் பணிந்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பொன்னு கரங்களில், உம்முடைய செல்ல கரங்களில் அடிமை தந்து ஜெபிக்கிறோம்ப்பா. வருகை வரையிலும் நிலைநிறுத்தி கொள்ளுங்க. இயேசு மூலியமாக நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம், கெஞ்சி கேட்கிறோம், கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.